சென்னை மக்களே, திக் திக் நிமிடங்கள் தொடங்கிவிட்டன. கடந்த சில நாட்களாக சென்னை கடற்கரைக்கு அருகே நம்மை மிரட்டிக் கொண்டிருந்த டிட்வா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இப்போது ஒரு பகுதி நிலப்பரப்பிற்குள் நுழைந்துள்ளது. இதன் காரணமாக சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய அதிகனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. தென் சென்னையும் கடைசியாக இந்த ஆட்டத்தில் இணைந்து கொண்டது என்று தமிழ்நாடு வெதர்மன் பிரதீப் ஜான் ஒரு லேட்டஸ்ட் திக் திக் அப்டேட்டை கொடுத்திருக்கிறார். தற்போதைய நிலை என்ன? டிட்வாவின் ஒரு பகுதி நிலத்திற்குள் வந்தாலும் அது முழுமையாக உள்ளே வர இன்னும் சில மணி நேரங்கள் ஆகும். தற்போது சென்னையின் மீது மிக தீவிரமான மேகக்கூட்டங்கள் சூழ்ந்திருக்கின்றன. KTCC பகுதி, அதாவது சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள் மழையால் புரட்டி எடுக்கப்பட்டு வருகின்றன. இரவு 2:30 மணி வரை பல இடங்களில் மிக சிறந்த மழை பதிவாகியிருக்கிறது. அடுத்தது எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை? இந்த அமைப்பு நிலப்பகுதிக்குள் நுழையும் போது அதன் தாக்கம் வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களுக்கும் பரவும். திருவண்ணாமலை, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், சேலம், கள்ளக்குறிச்சி, வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களிலும் அடுத்தடுத்து மழை பெய்யும். மற்ற மாவட்டங்களின் நிலை என்ன? இந்த அமைப்பின் வெளிப்புற மழை மேகங்கள் தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழையை கொடுத்து வருகின்றன. கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களிலும் மழைக்கு வாய்ப்பிருக்கிறது.